தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா, உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ கால பைரவா.
தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா, உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ கால பைரவா.
செல்வம் பல வாழ்வினிலே அள்ளி தரும் பைரவா, திருவடிகள் தினம் பணிவோம் ஸ்ரீ கால பைரவா.
தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா, உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ கால பைரவா.
நல்ல வழி காட்டிடுவாய் நம்பி வந்தோம் பைரவா, திருவடிகள் தினம் பணிவோம் ஸ்ரீ கால பைரவா.
தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா, உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ கால பைரவா.
வல்லமைகள் நிறைந்தவனே வரங்கொடுக்கும் பைரவா, திருவடிகள் தினம் பணிவோம் மகாகால பைரவா.
தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா, உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ கால பைரவா.
தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா, உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ கால பைரவா.
தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா, உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ கால பைரவா.
எதிரிகளின் இடர் நீங்கச் செய்பவனே பைரவா, திருவடிகள் தினம் பணிவோம் ஸ்ரீ கால பைரவா.
தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா, உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ கால பைரவா.
கதி என்று உன்னிடத்தில் சரணடைந்தோம் பைரவா, திருவடிகள் தினம் பணிவோம் ஸ்ரீ கால பைரவா.
தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா, உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ கால பைரவா.
விதி செய்யும் விளையாட்டை மாற்றி வைக்கும் பைரவா, திருவடிகள் தினம் பணிவோம் மகாகால பைரவா.
தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா, உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ கால பைரவா.
தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா, உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ கால பைரவா.
தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா, உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ கால பைரவா.
அச்சமதை போக்கிடவே அருள் வழங்கும் பைரவா, திருவடிகள் தினம் பணிவோம் ஸ்ரீ கால பைரவா.
தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா, உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ கால பைரவா.
உச்சத்தில் அடியவரை உயர்த்தி வைக்கும் பைரவா, திருவடிகள் தினம் பணிவோம் ஸ்ரீ கால பைரவா.
தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா, உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ கால பைரவா.
நித்தமுனை நினைப்பவர்க்கு நிழல் கொடுக்கும் பைரவா, திருவடிகள் தினம் பணிவோம் மகாகால பைரவா.
தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா, உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ கால பைரவா.
தேய்பிறை.
ராணிங்க, கே ராணி. அது அதை எரிகலனூர், பெண்ணாகரம் பக்கம் எரிகலனூர். ஆ எரிகலனூருங்க. ஆனால் இந்த சாமி வந்து ரொம்ப அற்புதமான சாமி. இந்த காலபைரவரை சொல்ல முடியாத அளவுக்கு எல்லா மக்கள் கஷ்டத்தை தீர்த்தி வைக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து இவங்கள மாதிரி நான் எந்த சாமியும் பார்த்ததில்லைங்க. நான் ரொம்ப அற்புதமான சாமி. திஷ்டி சுற்றி போடுவாங்க. அந்த தி வெண்பூசணியில் அந்த வெண்பூசணியில் சுற்றி போடும்போது எல்லா கஷ்டங்கள் பறந்து ஓடிடும். நல்ல சாமி, ந நல்ல அருள் தர்றாங்க.
எந்தெந்த ஊர்லேருந்து வருவாங்க?
எல்லாம் கர்நாடகாவிலேருந்து வர்றாங்க, கேரளாவிலேருந்தும் வர்றாங்க, கேரளாவிலேருந்து வர்றாங்க, சேலம், தருமபுரி, பெங்களூரு, இத்தனை மாவட்டத்துலேருந்து வர்றாங்க. ஜனங்க நல்லா வர்றாங்க. அற்புதமாக காட்சி தர்றாங்க சாமி. இந்த சாமி போல் ஆனால் கண் கண்ட தெய்வம், கண் கண்ட தெய்வம்.
என் பேர் வாஞ்சிநாதன், சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரோம். இப்போ ஒரு வருஷமாக பைரவர் கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ண வந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி சந்தன காப்பு அலங்காரம் திருப்தியாக இருந்தது. கோயில் சார்பாக அன்னதானம் எல்லாம் சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. சிறப்பாக பகவான் தரிசனம் சிறப்பாக இருந்தது.
வணக்கம், என் பேர் வித்யா. தருமபுரி தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் வட்டத்துலேருந்து வந்திருக்கேன். இந்த காலபைரவன் கோயிலுக்கு இது ரெண்டாவது மாதம் நான் வர்றது. வந்தால் கொஞ்சம் கஷ்டம் தீரும்னு சொன்னாங்க, அதனால் வந்திருக்கேன். பரவாயில்ல, இப்பயோட ரெண்டு மாதத்தோட இன்றைக்கி சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பார்த்தோம் சாமியே, ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அன்னதானம் கொடுத்தாங்க, சாப்பிட்டேன், நிறைவாக இருக்கேன்.
கோயிலில் இந்த தீபம்.
பரங்கிக்காய் தீபம், இந்த பூஷனுக்கா வெண்பூஷணி அந்த தீபம், தேங்காய் தீபம், அப்புறம் மிளகா சுற்றி எடுத்துகிட்டு வந்து போட்டோம். நிறைவாக இருந்துச்சு. நீங்களும் வாங்க, எல்லாம் சாமி கும்பிடுங்க, சந்தோஷமா இருங்க, ஹாப்பியாக.